வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு உடைவது நிச்சயமாக அதிகாரப்பூர்வமாக தெரிய வந்துவிட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிறகு செங்கோட்டையனா அல்லது வேலுமணியா என்ற இருபெரும் மலைகள் அதிமுகவில் மூத்த அமைச்சராக முன்னாள் அமைச்சராக இருந்த சூழலில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரட்டியடிக்கப்பட்டால் இவர்களில் யாராவது ஒருவர்தான் பதவியேற்பார். சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட இவர்கள் இருவருக்கும் செல்வாக்கு இருக்கிறதா என்று பார்க்குமேயானால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வருவதற்கு முதலில் ஆதரித்தவர்கள் இவர்கள் இருவரும். அதற்கு பிறகுதான் மற்ற நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களும் ஆதரித்தார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியே வேண்டாம் என்று இவர்கள் இருவரும் மறைமுகமாக கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த இடத்திற்கு செங்கோட்டையன் அவர்கள் தலைமை ஏற்பார் என்று பல நாட்களாக பேச்சுக்களும் அடிபட்டது. இன்று கோவை விமான நிலையத்திற்கு வந்த வேலுமணி அவர்கள் கூறுகையில், எதுவாக இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் முடிவெடுக்க முடியும். யாரும் அதிமுகவை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம், குறிப்பாக திமுக இதில் நுழைய வேண்டாம் என்றும் அவர் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் வேலுமணி அவர்கள் தலைமை ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டாலும் நிச்சயமாக அடிமட்ட தொண்டனின் ஆதரவுகளையும் உணர்வையும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை செங்கோட்டையன் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. 48 ஆண்டுகால அதிமுக அனுபவத்தை பயன்படுத்தி கொண்டு தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி அணுகுமுறை இருக்க வேண்டும் என்பதை துல்லியமாக செங்கோட்டையன் அவர்கள் செய்வார் என்றும் தற்பொழுது அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூறியுள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள்தான் அதிகபட்சமாக அதிமுகவின் தலைமை ஏற்பார், இல்லை என்றால் போட்டி நடைபெறும் என்றும் கூறியுள்ளார்கள். அதாவது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் ஆதரவோடு தேர்தல் நடைபெறும். இதில் யார் வெற்றி அடைகிறாரோ அவர்களே பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுவார்கள். இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்வாரா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டால் நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமைந்திருக்கிறது. செங்கோட்டையனோ அல்லது வேலுமணியோ அல்லது பிற முன்னாள் அமைச்சர்களோ இதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தேர்தல் ஆணையத்திடம் அனுமதிக்காக தற்பொழுது காத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நடைபெறுவதற்காக ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமான அனைத்து தகவல்களும் வெளியாகும் என்று இதன் மூலமாக தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய அளவில் எம்ஜிஆர் அவர்களது மறைவிற்கு பிறகு கட்டிக்காத்த அதிமுக கவலைக்கிடமாக தற்பொழுது உள்ளது.